அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹு தஆலா நமது கோரிக்கைகள் அனைத்தையும் ஏற்று உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை லுஹா தொழுத பிறகு தான் நம்ம செய்யணும். நாளைக்கு பரக்கத்தான ஜுமாவுடைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் வேகத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். நாளைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் நேரத்திலேயே குளிச்சுட்டு ஒழு எடுத்து லுஹாவுடைய தொழுகையை நீங்கள் ஒன்பதுலேருந்து பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சுட்டு யாருக்கிட்டேயும் பேசாமல் அப்படியே இந்த திக்ரை, இந்த அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த இஸ்மை மட்டும் நீங்கள் ஐநூறு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள்ளேயே நீங்கள் கேட்கக்கூடிய தேவைகளில் சில தேவைகளாவது அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி வச்சுருவான். ஏன்னா இந்த ஒரு அமலானது நம்ம என்ன கேட்டாலும் எவ்வளவு தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் செவி சாய்த்து நம்முடைய ஒவ்வொரு கோரிக்கையையும் கேட்டு கேட்டு அல்லாஹ் நிறைவேற்றுவானாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திருநாமம். இந்த ஒரு அமலை நாளைக்கு செய்ய முடியாதவங்க, அதாவது தொழ முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இந்த திக்கரை மட்டும் நீங்கள் ஒழு செஞ்சுட்டு உட்கார்ந்து ஓதுங்க. கண்டிப்பாக இதற்கான நற்கூலியும் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களோட துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அந்த திக்ரு என்ன, அந்த இஸ்ம என்ன அப்படின்னு பார்த்தா அதுதான் யா சமியு, யாவையும் கேட்பவனே. தனது நாட்டம் நிறைவேற விரும்புபவர் காலையில் லுஹா தொழுகை தொழுதுவிட்டு ஒரே சிந்தையாக அமர்ந்து இதை ஐநூறு தடவை ஓதி துவா இறைந்தால் இன்ஷா அல்லாஹ் அவர் நாட்டம் நிறைவேறும். இந்த அமலை நீங்கள் எல்லா நாட்களிலுமே செய்யலாம். ஆனால் ஜுமாவுடைய தினத்தில் செய்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா ஜுமாவுடைய நாளில் நம்ம குளிக்கிறது ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம். இந்த அமலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம நேரத்திலேயே குளிச்சிருவோம். அதுவே நமக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் தான். அதோடு சேர்த்து ஜுமாவுடைய தினத்தில் காலையில் பதினோரு மணிக்குள்ளே ஒரு அமலை செய்கிறோம் அப்படின்னா அதுவும் ஒரு சிறந்த ஒரு அமல் தான். இன்னும் ஜுமாவுடைய தொழுகைக்கு நம்ம தயாராகிறோம் அதிகாலையிலேயே, அதுவே அல்லாஹ் பிரியப்படக்கூடிய முஹப்பத்தான ஒரு விஷயம்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த அமலை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. தொழ முடியலைன்னா பரவாயில்ல, இந்த திக்ரையாவது ஒழு செஞ்சுட்டு ஐநூறு முறை ஓதி உங்களோட தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நீங்கள் எவ்வளவு தேவைகளை கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். ஏன்னா அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். கண்டிப்பாக ஜுமா முடிவதற்குள்ள நிறைய தேவைகளை அல்லாஹ் நம் அனைவருக்குமே கபூலாக்கி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.